Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லை பாளையங்கோட்டை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் மாணவர் பேரவை நிறைவு விழா மற்றும் 8 ஆண்டாக 220 மாணவ மாணவிகள் எழுதிய பாதைகள் பார்வைகள் கவிதை நூல் தொகுப்பு வெளியீடு விழாவும் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாளையங்கோட்டை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் மாணவர் பேரவை நிறைவு விழா மற்றும் 220 மாணவ மாணவிகள் எழுதிய பாதைகள் பார்வை என்ற நூல் வெளியீட்டு விழாவும் கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. மாணவர் பேரவை துணைத் தலைவர் ஆஷிகா வரவேற்புரையாற்றினார். கல்லூரி தாளர் ஹாஜி பதுகூர் ரப்பானி தலைமையுரையாற்றினார். கல்லூரி முதல்வர் முனைவர் அப்துல் காதர், துணை முதல்வர் முனைவர் சையது முகமது காஜா, மாணவர் புலம் முதன்மையர் முனைவர் ஹாமில் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், பொறியாளர்கள் முகமது நவாப் உசேன், ஹாஜி இலியாஸ், பேராசிரியர் அபுபக்கர் ஆகியோரும் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து 8 ஆண்டாக 220 மாணவ மாணவிகள் எழுதிய தமிழ்துறை மாணவ பேரவையும் இணைந்து தயாரித்துள்ள பாதைகள் பார்வைகள் என்ற கவிதை நூல் தொகுப்பு வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. கவிதை தொகுப்பை கல்லூரி முதல்வர் தாளாளர் ஹாஜி பதுகூர் ரப்பானி அவர்கள் வெளியிட சிறப்பு விருந்தினரான மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பரமக்கல்யாணி சுற்றுச்சூழல் ஆய்வு மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் செந்தில்நாதன் அதனை முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு மாணவ பேரவை பொறுப்பாளர்களுக்கு வகுப்பு பிரதிநிதிகளுக்கும் பாராட்டுகளையும் கேடயங்களையும் வழங்கி வாழ்த்தினார். தமிழ்துறை தலைவர் முனைவர் மகாதேவன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இவ்வாண்டு பணி நிறைவு பெறும் பேராசிரியர்கள் சாகுல் ஹமீது, நசீர் அகமது, முகைதீன் பாதுஷா, கல்லூரி அலுவலர்கள் இஸ்மாயில், பசீர் அகமது, தாஜுதீன் ஆகியோருக்கு மாணவர் பேரவை சார்பில் பொன்னாடைகள் போர்த்தி பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. 90 வகுப்பு பிரதிநிதிகள், 4 மாணவ பேரவை பொறுப்பாளர்கள் சிறப்பு விருந்தினர் டாக்டர் செந்தில் அவர்கள் பாராட்டி கேடயங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து இளைஞர் நலத்துறை மாணவ மாணவியர்கள் வழங்கிய சங்கமம் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.